வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும் அதற்காக உன்னுடனே நான் துணை நிற்பேன் நீ எதற்குமே கலங்காதே உன் தேடல் எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு இரு என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும் உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன் நானே உனக்கு துணையாக இருப்பேன் நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள் உங்களை கஷ்டப்படுத்திய நாட்களெல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று உங்களுக்கே தெரிய வரும் அத்தகைய அனுபவங்களை சேகரித்து வையுங்கள் இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும் கவலைப்படுவதற்கு காரணங்களை தேடாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் உள்ள யதார்த்தத்தை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள் எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள் விதியின் பயனில்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு காலில் மிகச்சிறிய முள் குத்தி இருந்தால் கூட எவ்வாறு விரைவாக ஓட முடியாதோ அதே உங்கள் மனதில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் செயல்பாட்டுத் திறனை பாதித்தால் நீங்கள் பெரிய வாய்ப்புகளை உரிய தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண முடியாது எனவே சிறு பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அப்பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு நமது மனதை மிகவும் அமைதியான முறையில் வைத்துக்கொள்வது நமக்கு விரைவிலேயே வெற்றியை ஈட்டி தரும் வாழ்க்கை முடிவற்ற சாத்தியங்கள் நிறைந்தது நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள் கடும் உழைப்பு என்பது ஒரு சந்தோஷம் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் வெகு நிச்சயமாய் ஏதோ ஒரு கணத்தில் அந்த கிரீடத்தை தலையில் வைக்கும் அந்த கணம் யாருக்கும் கிரீடம் என்று தெரியாது ஆனால் உழைப்பவர்களுக்கு கிரீடம் நிச்சயமாகவே உண்டு ஒருபோதும் உழைப்பவர் தோற்று போக மாட்டார் உழைப்பவருக்கே உழைப்பின் அருமை தெரியும் ஆகவே உழைப்பதை ஒரு வயராக்கியமாக கொண்டு உழைத்து வெற்றி பெற்று நீங்கள் வாழுங்கள் இந்த அப்பாவின் துணை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் என் அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதித்து அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம் நீ இப்பிறவிக்கு சாட்சி நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்குமே சாட்சியாக இருப்பேன் நீ எதை பற்றியுமே கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு உன் இலக்கில் எந்த ஒரு கெடுதலும் வராமல் எந்த ஒரு தடையும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன் என் துணை உனக்கு எப்போதுமே உண்டு என் அப்பா தான் என்று நீ இருக்கும்போது உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணடிக்கவே மாட்டேன் கவலையின்றி சந்தோஷமாக இரு நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக எனக்கு முன்னால் அழுத கண்ணீர் வீண் போகவில்லை இனி உன் கண்ணில் ஆனந்த கண்ணீரை நான் பார்க்க போகின்றேன் நீ சந்தோஷமாக வாழ என்னுடைய ஆசையை நான் உனக்கு எப்பொழுதும் ஆரம்பித்து விட்டேன் இனி உன் வாழ்வு நன்றாகவே இருக்கும் நீ நன்றாகவே இருப்பாய் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும் ஒவ்வொரு நாளும் உனக்கு இன்பமாக மட்டுமே இருக்கும் எப்பொழுது நீ நல்லது செய்ய வேண்டும் என்று உன் மனதில் நினைத்தாயோ அந்த நொடி முதலே உன் வாழ்வில் நல்லது தொடங்கிவிட்டது இனி எல்லாம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் இந்த அப்பாவின் ஆசையோடு மிகவும் நன்றாகவே இருப்பாய் சந்தோஷமாக இரு சந்தோஷமாகவே வாழ் வருங்காலம் முன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் ஆம் அடிக்கடி சொல்கிறேன் நீ மிக அவசரப்படுகிறாய் என்று நான் சொல்வதை நீ காது கொடுத்துக்கூட கேட்க என்கிறாய் ஏன் எதற்காக உன் எதிர்காலத்தை நான் கருத்தில் கொண்டுதானே நான் இப்படி சொல்கிறேன் என் சொல் பேச்சை நீ கேட்க மாட்டாயா உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வை உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை கஷ்டத்தை எல்லாம் சகிக்க பழகிக்கொள் எதையும் எதிர்த்து நில் கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு நம்பிக்கை கொள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவரும் அதுவரை நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும் உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன் உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பதே என் பொறுப்பு என் கடமை நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயம் அமைத்து கொடுப்பேன் உன் பெற்ற தாயின் கடமை போல நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் வருங்காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைப்பேன் அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும் நீ தற்போது பணமில்லாமல் தவிக்கலாம் ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை அனைத்தும் முடியும் நேரத்தை நீ தொட்டு விட்டாய் வாழ்வில் ஒரு விஷயம் உனக்கு கூடி வரவில்லை என்று யோசிக்கிறாயே அதற்கு உன்னை நான் தயார் செய்து வருகிறேன் என்பதை நீ யோசித்தாயா அதை நீ உழந்து அதன் அர்த்தம் தெரியாமல் புலம்பி வேதனை அடைகிறாய் இருள் சூழ்ந்த அடுத்த நிமிடமே சூரியன் வருவதில்லை அதை தான் உன் இருளும் இருள் சூழ்ந்த நாட்களும் ஒரு மரத்தை வேண்டாம் என்று நினைத்தால் அதை உடனே வெட்டி விடுகிறோம் ஆனால் அதை வளர்ப்பதற்கு எவ்வளவு முயற்சி கொண்டு இருப்போம் என்பதை தெரியுமா இதுவே அந்த மரத்தை எடுத்து இன்னொரு இடத்தில் வைப்பதற்கு நீ யோசித்து நீ செய்திருப்பாயா அந்த வேலையை நீ உணர இன்னும் நீ பக்குவம் அடைய வேண்டியதா இருந்தது இப்போது உன் மனதளவில் ஏற்பட்ட மாற்றங்கள் அந்த மரத்தை இன்னொரு இடத்தில் வைத்து வளர்க்கும் எண்ணம் வந்துவிட்டது அதற்குத்தான் உன் தந்தை இவ்வளவு முயற்சி செய்தேன் அதிலிருந்து நாம் கனிகளை பெறும் காலமும் வந்துவிட்டது நீ என் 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 பிள்ளை உயிர் குருவின் அனுகிரகம் அருளையும் பெற்ற செல்ல பிள்ளைதி எல்லாம் நன்றாக சுபிச்சமாக நடைபெறும் உன்னை விட்டு நான் விலகி போக மாட்டேன் என் மீது முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் ஏறு உன்னுடைய எண்ணம் சொல் செயல் அனைத்தையும் நானே ஆட்கொள்கிறேன் மனசஞ்சலத்தினால் அஞ்சாதே எல்லாம் நன்மைக்கே இல்லை என்ற சொல்லை இல்லாதாக்கி எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி உனக்கு மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களை தந்து நான் உன்னை வாழ வைக்க தேவையான செல்வங்களையும் பதினாறையும் தந்து நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன் உன் விருப்பம் நிச்சயம் விரைவேறும் அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன் தாமதமாகலாம் ஆனால் தப்பாது உன் கனவுகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் உனக்காக நான் செய்கிறேன் இதை நீ கவலைப்படாதே உன் பணப்பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் எந்த ரூபத்திலுமே உனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும் மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் உனக்கு கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி நான் செய்வேன் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பண வரவு இறக்கப் போகிறது நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அவர் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது யாரென்று அடையாளம் அறிந்து கொள் தெரிந்து கொள் வருவது நானாக கூட இருக்கலாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழலில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது அந்த பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன் அந்த வழி சிறப்பானதாக இருக்கும் அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கும் நீ கவலைப்படாதே உன் பணப்பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு நான் இன்றுதான் ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் திவிரைவில் அவர் உன்னை தேடி வருவார் யாரென்று அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக்கொள் நீயாக சென்றாலும் சரி இல்லை அவராகவே வந்தாலும் சரி கொடுப்பது நான்தான் உன் பணப் பிரச்சினை அதிலிருந்து தான் தீரப்போகிறது நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகிறாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பண மலையில் நீ நனைய போகிறாய் உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாய்விடும் கடன் நிற்கிறதே என்று கவலைப்படாதே இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லும் வரக்கூடாது ஏனென்றால் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் நானும் வருவேன் எதிர்பார்த்து காத்திரு நீ என்னை நோக்கி வர வேண்டுமென்றால் நீ நான் சொல்வதை போல செய்துவிடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய தொழில் நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்கிறேன் செய்து கொண்டேன் செய்தும் விட்டேன் அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும் நான் சொன்னது போலவே அந்த தை மாதத்திற்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும் தை ஒன்றாம் தேதிக்குள் அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழும் உன் பணப்பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும் எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை இனி உன் வாயில் இருந்து வராது உனக்கு நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பாவின் துணையோடு மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் உனக்கு கஷ்டத்தில் கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி நான் செய்வேன் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பண வரவு இறக்கப் போகிறது நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய் உன் பணப் பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அவர் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது யார் என்று அடையாளம் அறிந்து கொள் தெரிந்து கொள் வருவது நானாக கூட இருக்கலாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழலில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது அந்த பண பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன் அந்த வழி சிறப்பானதாக இருக்கும் அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் அதிலிருந்துதான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கும் நீ கவலைப்படாதே உன் பண பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு நான் இன்றுதான் ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் இது விரைவில் அவர் உன்னை தேடி வருவார் யார் என்று அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக்கொள் நீயாக சென்றாலும் சரி இல்லை அவராகவே வந்தாலும் சரி கொடுப்பது நான் தான் உன் பணப்பிரச்சனை அதிலிருந்துதான் தீரப்போகிறது நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகிறாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பணமலையில் நீ நனையப் போகிறாய் உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாய்விடும் கடன் நிற்கிறதே என்று கவலைப்படாதே இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லும் வரக்கூடாது ஏனென்றால் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் நானும் வருவேன் எதிர்பார்த்து காத்திரு நீ என்னை நோக்கி வர வேண்டுமென்றால் நீ நான் சொல்வதை போல செய்துவிடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய தொழில் நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்கிறேன் செய்து கொண்டேன் செய்தும் விட்டேன் அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும் நான் சொன்னது போலவே அந்த தை மாதத்திற்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும் தை ஒன்றாம் தேதிக்குள் அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழும் உன் பணப் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும் எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை இனி உன் வாயில் இருந்து வராது உனக்கு நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பாவின் துணையோடு உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகளை தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து நான் சஞ்சலப்படுகிறேன் என் மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறது யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் உனது கையை பிரித்து நீ கலக்கம் கொண்டிருக்கிறாய் துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழுத்தி கொண்டிருக்கிறது இதிலிருந்து எழுந்து வர நீ முயற்சி செய்கிறாய் ஆனால் உன்னால் வர முடியவில்லை ஏன் முடியவில்லை என்று யோசித்தாயா முதலில் அதை எல்லாவற்றையுமே நீ மறந்துவிடு நான் இப்படி இல்லை என்று மறந்துவிடு நான் இப்படிதான் என்று நினைத்தால் நீ அப்படியே உட்கார்ந்து விடுவாய் என்னால் முடியும் என்று எழுந்து வா முதலில் உன் முகத்தில் சிரிப்பை கொண்டு வா அந்த சிரிப்பு இல்லாததுதான் இதற்கு எல்லாமே காரணம் எதையோ மனதில் போட்டுக்கொண்டு அழுது புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய் யாரிடம் போய் சொல்வது யாரிடம் சொன்னால் எனக்கு தீர்வு கிடைக்கும் என்று அழுது கொண்டிருக்கிறாய் தங்கமி முதலில் அதிலிருந்து வெளியே வந்துவிடு உன் முகத்தை எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள் உனக்கு ஒன்றுமே இல்லாதது போல அதாவது எனக்கு எந்த தன்பம் துன்பமும் இல்லை துயரமும் இல்லை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பது போல எப்பொழுதுமே உன் மனதை நீ புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள் உன் மனம் புத்துணர்ச்சியாக இருந்தால் உன் முகமும் புத்துணர்ச்சியாக கலையாக இருக்கும் அது இல்லாததுதான் இப்போதைய காரணம் உன் முகத்தை நீ நேரடியாக சென்று கண்ணாடியில் பார் எப்படி இருக்கிறது என்று எவ்வளவு சோர்வாக எவ்வளவு கவலையாக இருக்கிறது என்று எல்லாவற்றையுமே மறந்துவிடு எனக்குதான் என் அப்பன் இருக்கிறானே என்று தைரியமாக எல்லாவற்றையுமே மறந்து முதல் அடியை எடுத்து வை உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள் என்னை நம்பி என்னை நம்பி என் ஆலயத்திற்கு நீ வா நீ வளமுடன் வாழ்வாய் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வாய் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது எந்த துன்பமும் இருக்காது எந்த துயரமும் இருக்காது முதலில் நான் சொல்வது போல செய் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார் உன்னை தேடி அவர்கள் விலகி எல்லாம் தானாக வருவார்கள் உன் மனதையும் உன்னையும் நீ புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொண்டு உன் முகத்தில் புன்னகையை பாரேன் எப்படி தேன் போல ஓடி வருகிறார்கள் என்று வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எப்படி வாழ்வது என்ற வாழ்வதற்கான அர்த்தங்களை யாருமே தேடுவதில்லை அது இருந்தால் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம் ஏன் அவ்வாறு செய்ய மறுக்கிறார்கள் என்று தெரியவில்லை எத்தனையோ முறை சொல்லி வாழ்க்கையில் எதுவுமே காரணங்கள் இல்லாமல் நடக்காது எல்லாவற்றிற்குமே பின்னால் ஒரு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் இப்போது இந்த பதிவை நீ கேட்பதற்கு கூட ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும் அது அந்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்று நீ நினைக்க வேண்டும் நம்ப வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையின் பாதையின் அழகை சொல்ல உனக்கு வார்த்தைகளே இருக்காது உன்னுடைய வார்த்தைகளை நீயே தேடிக்கொண்டிருப்பாய் அவ்வளவு அழகானதாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது வாழ்வில் நம்பிக்கை நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை அறநெறியில் வாழுதல் பிறரிடம் புறம் பேசாமல் இருத்தல் இதை நீ கடைப்பிடித்தாலே உன்னுடைய பாதை சுகமான பயணமாக உன் வாழ்க்கை அமையும் உன் பாதையும் நன்றாகவே இருக்கும் எந்த எந்தவொரு முரடும் இல்லாமல் நன்றாகவே இருக்கும் நீ உன் அப்பாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் என்னுடைய மனதிற்குள் இருந்து உனக்கு ஆரம்பிக்கும் கேட்கும் முன்னரே உன் முன் நான் இருப்பேன் ஏனென்றால் என் இதயத்தில் தான் உன்னை சுமந்து கொண்டிருக்கிறேன் இது அப்பாவின் வாக்கு நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்று நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து சேரும் நான் நிச்சயமாகவே நான் சேரும்படி செய்வேன் இது மிகவும் அவசரமான செய்தி நீ சந்தோஷமான செய்தி இதை நீ புறக்கணித்து விடாதே இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது சந்தோஷ செய்தி என்கிறீர்களே அப்படி என்ன சந்தோஷமான செய்தி என்றுதானே நீ கேட்கிறாய் நீ கேட்டதை நீ நினைத்ததை நான் தரப்போகிறேன் விரைவாகவே அது உன்னிடம் கிடைக்கும்படி நான் செய்யப் போகிறேன் நீ கேட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும் என்னிடம் வெகு நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்தாய் புத்தாண்டு அன்று என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் ஒன்று கேட்டாய் அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று பார் அதைதான் நான் உனக்கு இப்போது தரப்போகிறேன் அதற்கான காலம் கனிந்து விட்டது காய் கனியாகி பழம் பழுக்கும் நேரம் வந்து விட்டது அதனால் இப்போது நான் உனக்கு இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் விரைவாகவே நான் அதை கொடுத்து விடுவேன் வெகு நாட்களெல்லாம் காத்திருக்க வேண்டாம் இன்னும் இரண்டு மூன்று நாட்களிலே அது உனக்கு கிடைக்கும் நல்ல செய்தியை கேட்பாய் நீ வாழ்வோம் வளமுடன் நல்ல வழி பிறக்கும் உங்களுக்கு சீக்கிரமாகவே உனக்கு நல்ல வழி பிறக்கும் என்னை நீ முழுவதுமாக நம்பு நான் நீ வருவாய் என்று உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது எது என்று கேட்கிறாயா உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது நீ தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாகவே இரு எப்போதும் உன்னை நீ மகிழ்ச்சியாகவே வைத்துக்கொள் நான் இருக்கும்போது எதற்காக நீ கலங்க வேண்டும் என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை என்று உனக்கு நன்றாகவே தெரியும் எல்லாவற்றையுமே ஆற்றி வைப்பது நான் தான் என்று தெரியும் அப்படி இருந்தும் வீணான மனக்கவலை உனக்குள்ளே எதற்கு உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு நான் உன்னை வரவழைத்தேன் ஞாபகம் இருக்கிறதா எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை வந்து சந்தித்தாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா அதனால் நீ கலங்காதே என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பதை நீ நம்ப வேண்டும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று நீ நம்ப வேண்டும் நம்பிக்கையோடு நீ எப்பொழுதுமே இரு என் அப்பான் என்னை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இரு என்னை மீறி எதுவுமே நடக்காது உனக்கு உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் கேள் உனக்கு வேண்டியது எல்லாவற்றையுமே நானே தருகிறேன் அப்படி இல்லையென்றால் நீயே வேண்டியதை எடுத்துக்கொள் எனது கஜானா வாயிற்கதவு கதவு உனக்காகத்தான் திறந்து வைத்திருக்கிறேன் அதில் உனக்கானது நிறையவே இருக்கிறது அதில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீயே தேடி எடுத்துக்கொள் எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும் அதனால் இது வருமா கிடைக்குமா எப்பொழுது கிடைக்கும் என்று நீ ஏங்கி உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே நிச்சயமாகவே அது உன் கைக்கு கிடைக்கும் நீ அறிந்ததைக் கொண்டு நீ கடவுளை வழிபடு உனது உள்ளத்தில் இருந்து நீ வழிபடு வழிபாட்டிற்கு எந்த ஒரு விதிமுறையுமே இல்லை உன் தாயை எவ்வாறு உனது சேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்புமே போதுமானது கடவுளை வழிபடுவதற்கு கடவுளுக்கு என்று தனி ஒரு ரகத்தை நீ தேடாதே இயல்பாகவே அப்பா என்று என்னை கூப்பிடு உன் அப்பாவிடத்தில் நீ எவ்வளவு உரிமையாக இருப்பையோ அது போலவே நீ என்னிடத்திலும் உரிமையாக இருக்கலாம் ஏனென்றால் நீ என் பெற்றெடுத்த பிள்ளை நீ என் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என் பிள்ளை என்னிடத்தில் சகஜமாக பழக வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன் என்னுடைய ஆசையை நீ நிராசையாக்கி விடாதே என்னிடத்தில் எல்லா உரிமைகளுமே உனக்கு உண்டு நீ என் பிள்ளை நான் உன் அப்பா என் அன்பு குழந்தையே எல்லோருடைய வாழ்விலும் மாற்றங்கள் வருகின்றன சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக இருக்கலாம் இப்போது உன் வாழ்விலும் நீ எதிர்பார்த்த மாற்றம் வரப்போகிறது உன்னுடைய பல வேண்டுதலில் உன்னுடைய முதன்மையான வேண்டுதல் விரைவில் நடக்கப் போகிறது அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் அந்த விஷயத்தை குறித்து நேர்மறை எண்ணங்களை மனதில் எழுப்ப வேண்டும் அது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும் உனக்கு அந்த வேண்டிய ஒன்று நிச்சயமாகவே கைகளில் கிடைக்கும் கோவிலில் சாமி முன் இந்த முறைப்படி நீ பிரார்த்தனை செய்து வந்தால் நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும் நமக்கு எப்பொழுது எந்த பிரச்சனை எந்த ரூபத்தில் வந்தாலும் நாம் அந்த பிரச்சனைகளை முடிக்கவும் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டு வெளியே வருவதற்கும் நாம் செய்யும் முதல் காரியம் தெய்வத்திடம் சரணடைந்து பிரார்த்தனை செய்து நம் குறைகளை கூறி வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வோம் அது இல்லாமல் நமது வாழ்க்கையில் செய்யும் சில சிறிய தவறுகளுக்கும் தெய்வத்திடம் சென்று அதற்கான பரிகாரங்களையும் செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்வோம் ஆனால் கோவிலில் சாமியிடம் வேண்டுவதாக இருந்தாலும் பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு முறை இருக்கிறது அந்த முறைப்படிதான் நாம் இறைவனிடம் வேண்டுகின்றோம் அப்படி வேண்டினால் கண்டிப்பாகவே அது நிறைவேற்றப்படும் அந்த முறைப்படி பரிகாரம் செய்தாலும் தெய்வம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் நாம் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும் அதனால் இன்று கோவிலில் தெய்வத்தின் முன் எப்படி பிரார்த்தனை செய்வது எப்படி வேண்டுவது பற்றி தான் நாம் இப்போது சொல்லப்போகிறோம் கோவிலுக்கு சென்றால் தெய்வத்தின் முன் மண்டியிட்டு வேண்டு என்று நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த முறையில் தெய்வம் முன் மண்டியிட்டு வேண்டியுள்ளனர் என்பது நமக்கு தெரியாது ஆனால் அடுத்த முறை நீங்கள் தெய்வ கோயிலுக்கு சென்றாலும் அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய கோவிலுக்கு சென்று வேண்டினாலும் தெய்வத்தின் முன் முட்டி போட்டு உங்கள் பிரார்த்தனையை வையுங்கள் நீங்கள் தெய்வத்தின் சந்நிதானத்திற்கு முன்பு மண்டி போட்டு உங்கள் இரு கைகளையும் ஏந்தி உங்களுடைய பிரச்சனையை குறைகளை கடவுளிடம் சொல்லி வேண்டிய வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் இப்படி நீங்கள் முட்டி போட்டு வேண்டினால் தெய்வம் நாம் கேட்டதை உடனே கொடுக்கும் என சொல்லப்படுகிறது இப்படி நீங்கள் எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் முழங்கால் போட்டு மண்டியிட்டு உங்களின் இரு கைகளையும் ஏந்தி வேண்ட வேண்டும் உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமாகவே ஏற்றுக்கொள்வார் அதே நேரம் அந்த வேண்டுதல் சீக்கிரம் தெய்வத்தால் நிறைவேற்றியும் தரப்படும் என்பது காலம் காலமாக மக்களிடம் உள்ள நம்பிக்கை அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும் நீங்கள் நிறைய கோவில்களில் சில தெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்து முழங்கால் மண்டியிட்டு கோவிலைச் சுற்றி வலம் வருவார்கள் கோவில் படியேறி தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவார்கள் இப்படியெல்லாம் கூட தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்யலாம் என்று நம்முடைய சாஸ்திரங்களை கூறுகிறது இருந்தாலும் உங்களுடைய உடம்பை பிரார்த்தனை என்ற பெயரில் வருத்திக்கொண்டு நீங்கள் முழங்காலிட்டு கோவிலை சுற்றியோ அல்லது கோவில் படிக்கட்டிலோ நடக்க வேண்டுமென்ற அவசியம் கிடையாது உங்களை உடலை வருத்திதான் நம்மை செய்ய வேண்டுமென்று யாரும் சொல்லவில்லை எந்த கடவுளும் நிர்பந்திக்கவில்லை தெய்வத்தின் சன்னிதானத்திற்கு முன்பு மண்டியிட்டு தெய்வத்தை முழு நம்பிக்கையோடு நினைத்து மனதார வேண்டிக்கொண்டாலே போதும் நீங்கள் நினைத்தது நிச்சயமாகவே ஒரு மண்டலத்தில் நடக்கும் அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் அது நடந்தே தீரும் நீங்களும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து முழு நம்பிக்கையோடு வேண்டுங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் கை நீட்டி கேட்டால் கண்டிப்பாகவே கொடுப்பார் இல்லை என்று சொல்லாமல் நமக்கு அள்ளி தான் தெய்வம் மண்டியிட்டு கைகளை ஏந்தி கடவுளிடம் கேளுங்கள் உங்கள் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் ஓம் சரவ ஓம் முருகா போற்றி அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும்